எல்லோரும் வந்து ஆளாளுக்கு ஒரு கதை எனக்கு இல்லாத ஆகிட்டான் இதாகிட்டான்னு எதுவும் அவலை இங்கே தான் இருக்கும் ஜாலியாக மக்களை மகிழ்வித்து எல்லாரும் நாமளும் சந்தோஷமாக மக்களும் சந்தோஷப்படுத்துகிற ஒரு தொழில் சினிமா அப்படி ஒரு சினிமாவில் பயங்கர நெகட்டிவிட்டி பயங்கர ஒரு டாப்ஸிக்னஸ்ஸு ஐயோ அவருக்கு அவ்வளோ கடன் இருக்கு இவ்வளோ கடன் இருக்கு இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு இண்டஸ்ட்ரியில் கடனே இல்லாத ஒரு ப்ரொடியூசர் நான் தான் அதை நான் அனௌன்ஸ் பண்ணிக்கிறேன் சரிங்களா அதனால் யாரும் வந்து பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறவங்கள விட ஐயோ பாவம் ரொம்ப நல்லவர் ரொம்ப பிரச்சனையில் இருக்காருன்னு சொல்கிறவங்க ரொம்ப ஆபத்து அந்த வேர்டு வேண்டாம் யாரும் பாவம் இல்லைங்க எல்லாருமே நல்லா தான் இருக்கிறோம் நல்லா தான் இருப்போம் இந்த வருஷம் சிறப்பாக அமையும் இந்த நேரத்தில் முக்கியமாக ஒரு அஞ்சு பேருக்கு நான் நன்றி சொல்லியே ஆகணும் ஒன்று வந்து சூரிய அண்ணா என்ன நடந்தாலும் ஸ்டேஜில் வந்து அழுதுட்டு எனக்கு அண்ணன் மாதிரி தம்பி மாதிரி அப்படி அப்படின்னு அழுதுட்டு பின்னாடி போய் என்ன ரோடில் விட்டுருவாங்க அதெல்லாம் எந்த ஒரு விஷயமும் இல்லாமல் அழகாக எந்த ஒரு டென்ஷனும் காட்டிக்காமல் என்னையா உனக்கு பிரச்சனைன்னு சொல்லி என்னை சப்போர்ட் பண்ணி என் கூட நின்று எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமாவில் உலக சினிமாலேயே ஒரு ஹீரோ வந்து ஒரு ப்ரொடியூசர் மேலே ப்ரொடியூசர்ன்னு சொல்லக்கூடாது ஒரு தம்பியாக இருக்கட்டும் இல்லை ப்ரொடியூசராக இருக்கட்டும் இன்னொரு ஹியூமன் பீங் மேலே இவ்வளோ ஒரு அக்கறை செலுத்தி நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்களான்னு எனக்கு தெரில இந்த நேரத்தில் அண்ணாக்கு என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா என்னுடைய டஃப் ப்ராசஸ் ரொம்ப சிம்பிளாக ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு எனக்கு தைரியம் கொடுத்தாரு எல்லா உதவிகளும் செஞ்சார் இந்த நேரத்தில் அதுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அதுக்கப்புறம் திரு கேவியன் சார் இன்னைக்கு வந்து பரசக்தி ஒன்பதாம் தேதி வந்து அது மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கணும் அடையும் அடைஞ்சிருந்தது அதோட டிக்கெட் சேல் ஆகட்டும் எல்லா விஷயங்களும் வேறு லெவலில் இருந்துச்சு தமிழ் சினிமாவுடைய மைல் ஸ்டோனை வேற ஒரு லெவலுக்கு கொண்டு போய் வைக்கக்கூடிய புக்கிங்ஸ் நடந்திருந்தது ஒரு தயாரிப்பாளராக போன மாதம் நாங்கள் டிசம்பர் மாதம் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்க வேண்டியது ஆனால் ஒரு சில காரணங்கள்னால பண்ண முடியாமல் போச்சு சத்யராஜ் சொன்ன மாதிரி இது இதை விட சிறந்த ஒரு ரிலீஸ் டேட் அமையாது இருந்தாலும் கூட ஒரு விஜய் அண்ணனோட கடைசி படம் ப்ளஸ் என்னை வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சொந்த மகன் மாதிரி பார்க்குற ஒரு கேவின்னுனா ஸோ ஒரு சகோதரனா மகன் வயசு இல்லை சகோதரனா பார்க்குற ஒரு கேவியனுன்னா ஸோ இந்த படத்தில் அவரோட சப்போர்ட் இந்த படம் படமும் சரி எனக்கும் அவர் பண்ண சப்போர்ட் வந்து ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் இந்த நேரத்தில் அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் பெண் மூவிஸ் காடா சார் ஜெயந்திலால் காடா சார் ஸோ அவரும் இதில் ஒரு பெரிய பங்களிப்பு இருக்கு ப்ளஸ் அபியநபி நபி என்னுடைய நண்பர் என்னுடைய சகோதரர் ஸோ அவர் எனக்கு இந்த டஃப் டைமில் மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்தார் அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ப்ளஸ் சக்தி ஃபிலிம்ஸ் சக்தி வேலன் அவர் வெறியால் இல்லை நன்றி சொல்ல முடியாது என்னைக்கும் அவர் கூட நான் இருந்திருக்கேன் அவரும் என்னோட இருப்பார் அதனால் அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி இதை தவிர பல நண்பர்கள் மிஸ்டர் கிரி அப்புறம் சாஜித் குரேஷி நிறைய பேர் எனக்கு இந்த ட்ராவலில் முக்கிய பங்களிப்பு எடுத்துருக்காங்க ப்ளஸ் சன்ராஜ்னு சொல்லிட்டு பாம்பேயில் ஒரு கம்பெனி அவங்களும் என்னுடைய சப்போர்ட்டு மிஸ்டர் ராஜ்தீப் சார் ஸோ அவங்க தான் ஐஎஸ்பிஎல்ல சூர்யா சார் டீமோட ஓனர்ஸ் ஸோ அவங்களுடைய சப்போர்ட் வந்து இம்மன்ஸ் சப்போர்ட் ஸோ இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஜனநாயகம் வராதது ஒரு மிகப்பெரிய வருத்தம் இந்த நேரத்துல நாமளும் வந்து கூட சப்போர்ட்டிவாக இருந்து அந்த இது பண்ணிட்டு இருக்கணும் பட்டு சூழ்நிலை என்னன்னா ஆகட்டும் ஜியோ ஆகட்டும் எல்லாம் கான்ட்ராக்ட்ஸ் வந்து இன்டாக்டா இருக்கு இந்த டேட்ல வந்தாகணுங்கிற ஒரு ப்ரெஷர் போன மாதம் வரலன்னு ஒன்னையே நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு இந்த டேட்டில் வரலன்னா எந்த அக்ரிமெண்ட்ஸையும் நம்ம ஹோல்ட் பண்ண முடியாதுன்னு ஒரு சூழ்நிலை இருந்துச்சு ஸோ அதனால் நம்ம இந்த டேட்டு வரணும் இது ரொம்ப சந்தோஷமான ஹாப்பியான படம் இந்த வருஷத்தை இவ்வளோ அழகாக இவ்வளோ ஹாப்பியாக நம்ம ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் எனக்கு இருக்குது கண்டிப்பாக ஆடியன்ஸாக ஒரு ஃபெஸ்டிவல் டைமில் குழந்த பெரியவங்க எல்லாரும் வந்து எல்லாம் வந்து ஹாப்பியாக சிரிச்சுட்டு சந்தோஷமாக போகக்கூடிய படம் ரெண்டு மணி நேரம் ஒம்பது நிமிஷம் தான் படத்தோட லென்த்து வந் பறக்கும் படம் அது போகிற ஸ்பீடு அருமையாக இருக்கும் இது போக திரு கண்ணன் ரவி சார் படம் வருது த்ரிபிள் டி வருது அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த நேரத்தில் ஒரு படம் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கும் எனக்கு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி தான் ப்ரெஷர் ஸ்டார்ட் ஆச்சு எனக்கு மிகப்பெரிய சப்போர்ட் கண்ணன் ரவி சார் இன்னைக்கு அவருடைய படம் வரப்ப ரெண்டு படமும் சேர்ந்து ஜெயிக்கணும் துரதிருஷ்டவசமாக நாம் சேம் டேட்டு சேம் ஒரு நாள் வித்தியாசத்தில் வர வேண்டியது இருக்குது இந்த நேரத்தில் அவருக்கும் மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ப்ளஸ் என்னுடைய டீம் திரு நளன் குமாரசாமி டைரக்டர் மியூசிக் டைரக்டர் சந்தோஷ் நாராயணன் ஃபைட் மாஸ்டர் அனலர் சுமாஸ்டர் ஆர்ட் டைரக்டர் கிரண் சார் ஜார்ஜ் டிஓபி வெற்றி அப்புறம் இன்னொரு பெரிய சப்போர்ட் வந்து எடிட்டர் லியோ ஸோ இவங்க எல்லாருக்கும் இந்த நேரத்தில் அது தவிர எல்லா டெக்னீஷியன்ஸுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய அன்பையும் ஆதரவு அளித்ததுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணதுக்கான நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன் ஒன் ஆஃப் த பெஸ்ட் டெக்னீஷியன்ஸ் டீம் இந்த படத்தில் அசோசியேட் ஆகிருக்காங்க ஸோ ஐ எம் வெரி ஹாப்பி டு ஒர்க் வித் தன் அப்புறம் சத்யராஜ் மாமா ஆனந்தராஜன்ன ஆர்டிஸ்ட் கிருத்தி ஷெட்டி அண்டு ஷில்பா அண்ட் இந்த படத்தில் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க இன்றைக்கி நிறைய பேர் அவைலபிள் இல்லை ஸோ அவங்க எல்லாேருக்கும் என்னுடைய அவங்களுடைய பொறுமைக்கும் அவங்களுடைய சப்போர்ட்டுக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சத்யராஜ் மாமா சொன்ன மாதிரி அப்பா வந்து ஒரு பயங்கரமான எம்ஜிஆர் ஃபேன்னு சொல்ல மாட்டேன் டெய்லியும் அவரோட ஆக்டிவிட்டியில் ஒரு மூணு மணி நேரம் யாராவது ஃபோன் பண்ணி எம்ஜிஆருடைய பெருமைகள் ஒன்றா அவர் சொல்லணும் இல்லை அவர் கேட்டுக்கணும் அந்த மாதிரி ஒரு டெய்லி லைஃப் தான் அவரோடது ஸோ இந்த நேரத்தில் அவருக்கு இந்த படம் நான் தயாரித்தது மூலிமா அவருக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுத்துருக்கேன்னு நம்புகிறேன் ப்ளஸ் என்னுடைய மெய்யலவன் கார்த்தி சார் ஸோ ஸ்கூலில் ஆரம்பித்த இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை இன்றைக்கி வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமா நான் என் லைஃப்பில் நான் கருதுறேன்னா அவருடைய ஃப்ரெண்ட்ஷிப் இந்த நேரத்தில் அவருக்கு அவரோட பொறுமைக்கும் இந்த படத்தோட சப்போர்ட்டுக்கும் எம்ஜிஆர் வழி நடத்தி இந்த படம் இந்த தேதியில் வரணுங்கிற ஒரு இது இருந்திருக்கு ஜாதகம் இருந்திருக்கு ஸோ இந்த நேரத்தில் அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நீங்களும் வேண்டிக்கணும்னு உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன் நன்றி வணக்கம்